Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம மார்க் வந்து தாரா கிட்டேருந்து ஒரு 10 கோடி ரூபா கிட்ட வாங்கணும்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து பணத்துக்கு பதிலாக அந்த இடத்துல வந்து நெளிஞ்சிக்கிட்டு இருக்கிற பொருளை வந்து உள்ளே வச்சுருக்காங்க. அவங்க திறந்து பார்க்க சொல்கிறாங்க. திறந்து பார்த்தோன்னே இது மாதிரி பண்ணிடுது. மார்க்கு, நீ என்கிட்ட 20 லட்சம் கேட்க வேண்டிய ஆள் எத்தனை மடங்குப்பா அதிகமாக வந்து கேட்டிருக்க, 50 மடங்கு அதிகமாக கேட்டிருக்க. நான் என்ன பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பேன்னு நினச்சியா? உன்னை தொலைச்சி விடுவான் தொலைச்சிங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க. இப்போ உன்னால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லும்போது தாரா கிட்ட வந்து மண்ணை வந்து கண்ணில் தூவிட்டு அப்படியே குடுக்குன்னு எஸ்கேப் ஆயிடுறாங்க போல இருக்குது. மார்க் எஸ்கேப் ஆகிறான்டா, வெளியில் இருக்கிற அசிஸ்டன்ட் கிட்டலாம் சொல்கிறா சங்கரபாணின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து குடுக்குன்னு வெளில வராங்க நம்ம சங்கரபாணி. டேய் மார்க் தப்பிச்சு வர்றான்டா, அவனை புடிடா அப்படின்னு சொல்லும்போது அவங்களும் பின்னாடியே வந்து வேகமாக வேகமாக துரத்திக்கிட்டு இருக்காங்க. சிஸ்டர், நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. அந்த பொருளை இவ்வளோ நேரம் வந்து நான் இது மாதிரி கையில் வச்சுக்கிட்டு இருந்தேனே. டேய் சும்மானு இருடா, நீ யதார்த்தமாக நடிச்சல்ல, அதனால தான் நான் உன்கிட்ட எதுவும் சொல்லலை. இனிமேல் சிஸ்டர்கிட்ட கொஞ்சம் நம்ம ஜாக்கிரதையாக தான் இருக்கணுங்கிற மாதிரி சங்கரபாணி வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. சூர்யா கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடணும். இனிமேட் நான் இருப்பேனா இருக்க மாட்டேனான்னு தெரில, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு குடுக்கணும். முதல்ல இவங்க கண் பார்வை படாத அளவுக்கு தூரமாக வந்துடணும். அப்போ தான் சூர்யா கிட்ட எல்லா உண்மையும் சொல்ல முடியும்னு சொல்லிட்டு மார்க் மாட்டுக்கு வேக வேகமாக போய்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பில்டிங் மாதிரி இருக்குது. இனிமேட் ரோட்டில் ஓடினா அவங்க வந்து பிடிச்சிருவாங்க, என்ன பண்ணலான்னு சொல்லி அந்த பில்டிங்குள்ளே ஓடுறாங்க. டேய் மார்க் வந்து அந்த பில்டிங்குள்ளே ஓடுற மாதிரி தெரியுதுடா, வாங்கலை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பின்னாடியே வந்து துரத்திட்டு அந்த பில்டிங்குள்ளே வந்து போகிறாங்க. இனிமேட் இங்கே இருந்தால் சரி வராதுன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல வந்து பதுங்கியிருக்காங்க. அவங்களும் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா இடமும் பார்த்துட்றாங்க போல இருக்குது. மார்க் இங்கே இருக்கிற மாதிரி தெரில. பின்பக்கமாக ஒரு கதவு திறந்துருக்கு. அவர் மார்க் என்ன பண்ணுறாருன்னா பின்பக்கம் கதவு திறந்து வச்சுட்டு வேற ஒரு சைடு வந்து ஒளிஞ்சிக்கிட்டாங்க. ஏய் பின்பக்கமாக இருந்தானடா ஓடி இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. பாரு அங்கே பூச்சட்டி கூட கீழே விழுந்திருக்கு பாருன்னொன்னே இவர் தான் வந்து அந்த பூச்சட்டி வந்து கீழே வந்து போட்டுட்டு உள்ளுக்குள்ளே தான் ஒரு இடத்துல வந்து ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் மார்க்கால் வந்து நிற்க கூட தெம்பு இல்லாமல் இருக்குது. சூர்யாவுக்கு வந்து ஃபோன் பண்ணிடுவோன்னு சொல்லிட்டு, சூர்யா நான் இது மாதிரி ஒரு பிரச்சனை எல்லாம் மாட்டிக்கிட்டேன், என்னை ஏகப்பட்ட பேர் துரத்துறாங்க, நான் உங்களுக்கு ஒரு லொக்கேஷன் சொல்கிறேன், அந்த இடத்துக்கு சீக்கிரம் வந்துடுங்க, என்னால் முடியல, நான் எல்லா உண்மையும் சொல்லலான்னு முடிவு பண்ணிட்டேன், நான் இருப்பேனா இருக்க மாட்டானான்னு கூட எனக்கு தெரிலங்கிற மாதிரி மார்க் வந்து சூர்யாட்ட வந்து பேசுகிறாங்க. நீ அங்கேயே இரு, நான் டக்குன்னு வந்துடுறேன்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு வேக வேகமாக வராங்க. சூர்யா வரத்துக்குள்ளே நான் இருப்பேனா இருக்க மாட்டேனான்னு எனக்கு தெரில, நிச்சயம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, நம்மளை காப்பாற்றவும் முடியாது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஃபோனில் வந்து ஆதாரம் வந்து காட்டிடுவோன்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம மார்க்கு ஃபோனில் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாம் வீடியோவா நீங்கள் கையில் வச்சுக்கிட்டு இருக்கீங்களே தேவி அம்மா, அவங்க தான் உங்களோட உண்மையான குழந்தை, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு தாராவை பற்றி இருக்கிற விஷயம்லாம் சொல்லான்னு இருக்கிறப்ப சட்டுன்னு வந்து அவங்களால பேச முடியாமல் போகுதுன்னு சொன்னோன்னே வீடியோ வந்து ஆஃப் பண்ணிட்டு ஒரு பக்கம் அவங்க கையால் வந்து அப்படியே எழுதுறாங்க தரையில்.
கையில் ரெட் கலர் இருக்கிறனால அப்படியே ஃபோன் வீடியோங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து எழுதிட்டு அப்படியே வந்து அசந்து வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க போல இருக்குது. அந்த இடத்துல நம்ம மார்க்கு சூர்யா வந்து அந்த லொக்கேஷனுக்கு வர மாதிரி சூப்பராக காட்டுறாங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் மார்க் வந்து இந்த லொக்கேஷன் இந்த பில்டிங் தானே சொன்னார், சரி என்ன எதுன்னு உள்ளே போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு குடு குடுன்னு வந்து நம்ம சூர்யாவும் வந்து பில்டிங்குள்ளே போகிறாங்க. தாராவும் சங்கரமணியும் வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க, என்ன ஆச்சு மார்க்குக்கு அப்படின்னு சொல்லும்போது திருப்பி அந்த பில்டிங் பக்கத்தில் வந்தோடனே மார்க்குக்கு இது மாதிரி ஆயிடுச்சுங்கிற விஷயத்த வந்து தாரா அசிஸ்டண்ட் எல்லாம் பார்த்துட்டாங்க. சூர்யா வந்து வந்துட்டாப்புல, என்னது சூர்யா வந்துட்டானா, மார்க்குக்கிட்ட எதுவும் பேசுனானா அப்படின்னு சொல்லி தாரா வந்து கண்ணாமண்ணான்னு திட்டுறாங்க. இல்லை மேடம், அதுக்குள்ளேயே மார்க் வந்து அப்படியே அசந்து தூங்கிட்டாப்புல, அதெல்லாம் காப்பாற்றுறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம தாராவும் சங்கரமணியும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் அவங்களும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க போல இருக்கு. அவங்க தூரத்துலேருந்து பார்த்ததுனால அவங்க பக்கத்தில் இருக்கிற வீடியோ ஃபோன் எதுவுமே வந்து பார்க்கல போல இருக்குது. அந்த இடத்துல தாராவோட அசிஸ்டண்ட்டு சூர்யா வந்துடுறாங்க. வந்தோடனே என்ன ஆச்சு மார்க், நீ வந்து திருந்திட்ட, எல்லா உண்மையும் சொல்லலான்னு முடிவு பண்ணிட்டேன், ஆனால் கடைசியில் உனக்கு இது மாதிரி பிரச்சனையாயிடுச்சே, அப்போனா உங்களுக்கு இது மாதிரி பிரச்சனை பண்ணது யார் என்ன ஏதுன்னு சுத்தமாக வந்து தெரியாமையே போயிடுச்சேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சூர்யா அப்பன்னு பார்த்து அந்த எழுதியிருந்தாங்கள மார்க் அவங்க கையால், அதை வந்து பார்க்குறாங்க. என்னது ஃபோன் வீடியோனா ஒன்றும் புரியலையே, முதல்ல மார்க் வந்து காப்பாற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மார்க் கையில் இருக்கிற ஃபோனை வந்து அப்படியே சூர்யா வந்து எடுக்கிறாங்க. சிஸ்டர் எனக்கு ஒரு சந்தேகம், மார்க் வந்து இந்த விஷயத்தை வந்து சொல்லணும்னு சொல்லிட்டு ஃபோனில் ஏதோ ரெக்கார்ட் பண்ணி வச்சுருந்தா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம சங்கரபாணி, டேய் திருப்பி அவங்களுக்கு கால் பண்ணுறான்னொன்னே கால் பண்ணுறாங்க. மார்க்கோட எந்த பொருளும் சூர்யா கிட்ட இருக்கவே கூடாது சரியா, அதை குறிப்பாக வந்து ஃபோன்லேருந்து எல்லாம் உடச்சி சுக்கு சுக்காக போட்டணும் அப்படின்னு சொல்லும்போது, ஏன் மேடம் என்னாச்சு, மார்க் ஒரு வேளை வில்லங்கம் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்மளை பற்றி இருக்கிற இன்ஃபர்மேஷன்லாம் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருந்தா என்ன பண்ணுறது, நீ என்ன பண்ணியோ இது பண்ணியோ தெரியாது, ஃபோன்லாம் உடச்சிடணுங்கிற மாதிரி தாரா வந்து ஒரு பக்கம் சொல்கிறாங்க. சூர்யா வந்து ஃபோனையும் எடுத்துக்கிட்டு அதே மாதிரி மார்க்கையும் வந்து கூட்டிகிட்டு ஒரு இடத்துக்கு போகிற மாதிரி காட்டுறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அந்த ஃபோனை எடுத்துகிட்டு போகிறத தாரா அசிஸ்டண்ட் வந்து பார்க்குற மாதிரி காட்டுறாங்க. இந்த விஷயத்தையும் தாராட்ட சொல்லிடுறாங்க. சிஸ்டர் என்ன சிஸ்டர், ஒரு பிரச்சனை வந்தால் இன்னொரு பிரச்சனை பின்னாடியே வந்துக்கிட்டே இருக்கே, நம்ம தாண்டா கொஞ்சம் உஷாராக இருக்கணும், சூர்யாவுக்கு இந்த பிரச்சனை வந்து தெரியுதா இல்லையான்னு நீ ஃபாலோ பண்ணாதான் உண்டு, நீ போய் சூர்யாவை ஃபாலோ பண்ணணுன்னே, டேய் முதல்ல சூர்யா வந்து எங்கே போகிறான்னு சொல்லி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கடா, அதுக்கப்புறம் அந்த லொக்கேஷன் வந்து என்கிட்ட சொல்லுங்கள் நான் வந்துடுறேன்னொன்னே அப்படியே ரெண்டு பேர் வந்து சூர்யா கடையை வந்து ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் மார்க்கை வந்து ஒரு இடத்துல வந்து சேர்க்குறாங்க. நீங்கள் தான் இவங்களை காப்பாற்றணுன்னொன்னே மார்க் வந்து இந்த இடத்துல தான் சேர்த்துருக்காப்புல சூர்யான்னு சொன்னோன்னே அந்த இடத்துக்கு வேக வேகமாக வராங்க. ஒரு பக்கம் இன்ஸ்பெக்டர்ட்டையும் கால் பண்ணி சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் நம்ம சங்கரபாணியும் வந்து அந்த இடத்துக்கு வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி சூப்பராக வந்து காட்டுறாங்க. அந்த இடத்துல என்னது இன்ஸ்பெக்டர்லேருந்து எல்லோரும் வந்திருக்காங்க, இப்போ நம்ம கொஞ்சம் பதுங்கி தான் பாயணும் போல இருக்கேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம சங்கரபாணி தாரா வந்து ஃபோன் அடித்தோன்னே நடந்த உண்மையெல்லாம் வந்து சொல்கிறாங்க. இது மாதிரிலாம் நடந்துக்கிட்டு இருக்கு, அவனுக்கு செமையான பாதுகாப்பு இருக்குது, ஆனால் இருக்கானா இல்லையான்னு தெரியல அப்படின்னு சொல்லி தாரா கிட்ட சொல்கிறாங்க நம்ம சங்கரபாணி.